நாட்டில் தேங்காய் விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளனர். உள்நாட்டு சந்தையில் பெரிய தேங்காயொன்றின் மொத்த விலை நூற்றி எழுபத்தைந்து முதல் நூற்றி எண்பத்தைந்து ரூபாவாக விற்பனை செய்யப்படுவதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் சிறிய தேங்காயொன்றின் மொத்த விலை நூற்றி ஐம்பது முதல் நூற்றி அறுபத்தைந்து ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இதேவேளை அடுத்த போகத்திலிருந்து விவசாயிகளிடமிருந்து ஒரு கிலோகிராம் உருளைக்கிழங்கை இருநூற்றி இருபது ரூபாவிற்கும் ஒரு கிலோகிராம் பெரிய வெங்காயத்தை நூற்றி ஐம்பது ரூபாவிற்கும் கொள்வனவு செய்ய எதிர்பார்ப்பதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை விவசாய அமைச்சர் கே டி லால்காந்தா நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது தெரிவித்துள்ளார். உருளைக்கிழங்கு மற்றும் வெங்காயம் பயிரிடும் விவசாயிகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை முன்வைத்து அமைச்சர் இந்த கொள்வனவு விலை திட்டத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இதன் விளைவாக சந்தையில் பெரிய வெங்காயத்தின் விலை ஒரு கிலோகிராம் ரூபாய் இருநூறு வரையிலும் உருளைக்கிழங்கின் விலை ஒரு கிலோகிராம் ரூபாய் முன்னூறு வரையிலும் உயரும் என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தம்புள்ளை பிரதேச சபையின் எதிர்க்கட்சியினைச் சேர்ந்த உறுப்பினர்கள் சபை அமர்வுக்கு உள்நாட்டு பெரிய வெங்காய மாலைகளை அணிந்து கொண்டு கலந்து கொண்டனர். உள்நாட்டு பெரிய வெங்காயத்தின் விலை தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் அவர்கள் இவ்வாறு வெங்காயத்தினாலான மாலை அணிந்து சென்றுள்ளனர். அத்துடன் அவர்கள் விவசாயியின் மகன் அரசனானான், விவசாயி பாழானான் என கோஷமிட்டவாறு சபைக்குள் நுழைந்ததாக கூறப்படுகிறது. இந்த எதிர்ப்பு நடவடிக்கைக்கு பின்னர் பிரதேச சபை அமர்வு ஆரம்பிக்கப்பட்டது. இதன்போது பெரிய வெங்காயத்திற்கு விலையின்மை மற்றும் அழிந்து போன வெங்காயத்திற்கு நட்ட ஈடு கோரிய நிலையில் விவாதங்கள் நடைபெற்றதால் சபையில் பதற்றமான நிலைமை ஏற்பட்டது. வடக்கில் கடந்த அரசுகளின் ஆட்சி காலத்தைப் போலவே அரசு திணைக்களங்களில் ஆளுந்தரப்பின் அதிகார தலையீடுகள் தொடர்பான குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. யாழ் பல்கலைக்கழகத்தில் கடந்த ஏழு வருடங்களுக்கு மேலாக நிரப்பப்படாமல் இருக்கும் வெற்றிடங்களை நிரப்புவதற்கான ஆளணி அங்கீகாரத்தை பெற்றுக் கொள்வதில் பெரும் இழுபறி நிலை காணப்பட்டு வந்தது. பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் அதனை கண்டித்து எதிர்ப்பு போராட்டம் ஒன்றினையும் முன்னெடுத்திருந்தது. அதன் பின்னணியில் பல்கலைக்கழகத்தில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு கடந்த வாரம் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதை அறிந்து அரசு தரப்பு எம்பி ஒருவர் வெற்றிடங்களை நிரப்பும் போது தனது அறிவுறுத்தல்களுக்கு அமைவாகவும் தன்னுடைய அனுமதியுடனுமே நியமனங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று நிர்வாகத்துக்கு அழுத்தம் கொடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆளணி வெற்றிடங்களை நிரப்புவதற்கான அனுமதியை பெறுவதற்கு உதவி செய்யுமாறு தம் கோரிக்கைகளை முன்வைத்த போது பாரா முகாமாக இருந்துவிட்டு அனுமதி கிடைத்ததும் சம்பந்தமே இல்லாமல் மூக்கை நுழைக்கும் இந்த செயல் ஊழியர்களிடையே பெரும் விசனத்தை ஏற்படுத்தி இருக்கிறது எனவும், முந்தைய ஆட்சி காலங்களைப் போலவே தமது உறவினர்களையும் நண்பர்களையும் ஆட்சேப்பில் உள்நுழைக்க முயற்சிக்கும் இந்த எம்பியின் செயல் ஆளும் தேசிய மக்கள் சக்தி மீது நம்பிக்கை இழக்க வைக்கிறது எனவும் ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மீசாலி பகுதியில் நீண்ட நாட்களாக போதை மாத்திரை வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்த ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். சாவகச்சேரி போலீஸ் நிலைய போதைப்பொருள் மற்றும் குற்றத்தடுப்பு பிரிவு போலீஸ் உப பரிசோதகர் மயூரன் தலைமையிலான குழுவினருக்கு கிடைத்த ரகசிய தகவல்களுக்கு அமைய மீசாலி பகுதியைச் சேர்ந்த ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் சந்தேக நபரிடமிருந்து முன்னூறு போதை மாத்திரைகளை கைப்பற்றியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை சுன்னாகம் மின்சார நிலைய வீதியில் வைத்து இருவர் போதை மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுன்னாகம் போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது ஒருவரிடமிருந்து முப்பது போதை மாத்திரைகளும் மற்றவரிடமிருந்து எட்டு போதை மாத்திரைகளும் மீட்கப்பட்டன. சந்தேக நபரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. விசாரணைகளின் பின்னர் அவர்களை நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியாவில் இடம்பெற்ற இருபத்தி மூன்றாவது ஆசிய மாஸ்டர் மெய்வல்லுநர் போட்டியில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஐம்பது வயது வீரன் தங்கப் பதக்கம் ஒன்றினையும் இரண்டு வெள்ளிப் பதக்கத்தினையும் பெற்றுள்ளார். இந்தியாவில் கடந்த ஐந்தாம் திகதி முதல் பத்தாம் திகதி வரையில் நடைபெற்ற போட்டிகளில் காங்கேசன்துறை நடேஸ்வரா கல்லூரியின் பழைய மாணவனான செல்வராஜா ரமணன் ஐம்பது வயது பிரிவில் பங்கு பெற்றிய உயரம் பாய்தலில் தங்கப் பதக்கத்தையும் முப்பாச்சல் மற்றும் கோலூன்றி பாய்தலில் வெள்ளிப் பதக்கத்தையும் பெற்று சாதனை படைத்துள்ளார். குறித்த போட்டியில் இருபத்தி இரண்டு ஆசிய நாடுகளைச் சேர்ந்த மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கு பெற்றிருந்தனர். இதில் இலங்கையிலிருந்து இருநூற்றி ஐம்பது வீர வீராங்கனைகள் பங்கு பெற்றிருந்தனர். இந்நிலையில் ஐம்பது வயது யாழ்ப்பாண வீரன் தங்கப் பதக்கம் பெற்றமைக்கு பலரும் பாராட்டுக்களை கூறி வருகின்றனர். வவுனியா மாவட்டத்தின் புதுக்குளம் பேராறு நீர்த்தேக்கத்தில் அதிகளவான மீன்கள் நேற்று மாலை தொடக்கம் இறந்த நிலையில் கரையொதுங்கி வருகின்றன. யாழ்ப்பாண மாவட்டத்தின் குடிநீர் தேவையினை பூர்த்தி செய்யும் முகமாக பேராறு நீர்த்தேக்கம் உருவாக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் நேற்று பெருமளவான மீன்கள் இறந்த நிலையில் கரையொதுங்கி வருகின்றன. இது தொடர்பாக வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை தவிசாளர் ப பாலேந்திரனுக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் குறித்த இடத்திற்கு சென்றதுடன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் இது தொடர்பாக கலந்துரையாடியிருந்தார். மீன்களின் இறப்புக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படாத நிலையில் குறித்த நீர்த்தேக்கத்தில் மீன்பிடியில் ஈடுபடுவதை தற்போது தவிர்க்குமாறும் பொதுமக்கள் குறித்த நீர்த்தேக்கத்தில் பிடிக்கப்பட்ட மீன்களை வாங்குவதை முற்றுமுழுதாக தவிர்க்குமாறு வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை தவிசாளர் தெரிவித்துள்ளார். கம்பளை கண்டி பிரதான வீதியில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கம்பளை கண்டி பிரதான வீதியின் ஹெலியுயா சரமட விகாரிக்கு அருகில் நுவரேலியாவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியோரத்தில் இருந்த கடையொன்றின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. குறித்த பேருந்து முதலில் வீதியோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு முச்சக்கர வண்டியுடன் பலமாக மோதி அதனைத் தொடர்ந்து ஒரு வீடொன்றின் மதில் மீது மோதி இறுதியாக கடைக்குள் புகுந்துள்ளது. இதன்போது கடையில் இருந்த ஒரு பிள்ளையின் தாயான முப்பத்தைந்து வயதுடைய பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்த முச்சக்கர வண்டி சாரதியும் உயிரிழந்த தாயின் ஆறு வயது மகளும் மேலதிக சிகிச்சைக்காக பேராதனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்துக்குள்ளான பேருந்தில் பயணித்தவர்களுக்கு காயம் எதுவும் ஏற்படவில்லை. விபத்தை ஏற்படுத்திய தனியார் பஸ்ஸின் சாரதியை பேராதனை போலீசார் உடனடியாக கைது செய்து விசாரணைக்குட்படுத்தியுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை பேராதனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.